ஏமா உனக்கே பரிதாபமா இருக்குது ஆதிரன் எனக்கு பார்த்தா. ஃப்ரெண்ட்ஸ், பனிஷ்மெண்ட் என்ன காயத்ரி சொல்லு.
ஆ
என்ன இப்படி கிளார் அடிக்குது?
அங்க ஜன்னலுங்க. நீங்க இந்த பக்கம் உட்காருங்க.
அங்க ஜன்னல் தாங்க, அது எங்களுக்கு தெரியுது.
அதனால கிளார் அடிக்குதுங்க. இந்த பக்கம் வாங்க.
சரி சரிங்க, சொல்லுங்க பனிஷ்மெண்ட் சொல்லுங்க.
பனிஷ்மெண்ட் நான் தான் சொல்றேன். முட்டையை பச்சையா குடிக்கணுங்கிற குடிக்க மாட்டேங்கிறீங்க. சரி,
ஏய், 20 முட்டை தான் சொன்னேன் தானே பச்சை.
இல்ல 20 முட்டை வந்து வேக வச்சு தரேன்னு சொன்னேன். 20 முட்டை நான் சாப்பிட்டேன்னா என்ன ஆவேன் அப்படிங்கிறீங்க.
அவரு கொஞ்சம் அக்கட்டால போக சொல்லுங்க. அந்த தாயுமானவர் அக்கட்டை போச்சு. எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்குனே வருவீங்களா குடும்பத்தோட? கேட்குறேன். என் தாயுமானவரே, தாயுமானவரே சிரிச்சுட்டே வருவார் இவரு.
நான் என்ன சரசம் பண்றதுன்னு.
இப்பதான் வருவாரு, இதுக்கு முன்னாடி எல்லாம் வரமாட்டாரு. இப்பதான் பாசமழை பொழிய வருவாரு வந்து வந்து.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் ஜூஸ் குடிச்சாங்க அதுவும் முடியாதுங்கிறாங்க.
பாவக்காய் இல்லைங்க வீட்டுல.
நான் வாங்கிட்டு வந்து கூட தருவேங்க, அவங்க வேண்டாங்கிறாங்க.
இரு, இன்னைக்கு தான் பாவக்காய் பொரியல் செஞ்சேன்னு பாவம் சரியே வாங்க சொல்லுவோன்னு நான் நினைச்சேன்.
உங்களுக்கு ஜூஸ் போடுறதுக்கு தானுங்க, நான் என்ன வருத்தம் சாப்பிட போறேன்.
வேற
வேற அதான் வந்துட்டு பச்சை முட்டை குடிக்க சொன்னா வேணாங்கிறீங்க. சரி, கடைசிக்கு வந்து மாடி படிக்கட்டு ஒரு 50 தடவை ஏறி இறங்கிட்டு வாங்கங்கிறேன்.
அப்புறம் அடுத்தது இன்னும் என்ன வன்மம் இருக்குது மேல சொல்லு.
வன்மமெல்லாம் இல்லைங்க, எதை சொன்னாலும் வேண்டாம் வேண்டாங்கிறீங்க.
கம்ம இந்த காரவாசல் வலிச்சுட்டு போங்கன்னு சொல்லி நீ கூட சாணி எடுத்து வச்சு வலிச்சுட்டுட்டாவது போயிருப்பேன். நீ மாடி படிக்கிட்டு மெனக்கட்டு ஏறிட்டாருன்னு சொல்றியே, மனசாட்சி இல்லையா?
இந்த தக்காளி பிதுக்கிட்டியா?
அதையாவது வண்டி ஜூஸா அத்தைக்கு? ஏமா தக்காளி கையில கொடுத்து பாவத்துக்கு அது என்ன ஜூஸா?
பிதுக்கிட்டான்.
சட்னியாமா தோசைக்கு? ஆமா சட்னியா?
பனிஷ்மெண்ட்
இது என்னது?
அது அப்படியே அழுத பனிஷ்மெண்ட்.
என்ன சொல்லு?
ஒரு தக்காளி ஜூஸ் அப்படியே.
அப்படியே காயத்ரிக்கு எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு தெரிஞ்சோடனே அப்படியே ஒரே புன்னகையாவே இருக்குதுங்க இன்னைக்கு. என்னன்னே தெரியல, சும்மா நாள் கூட சிரிப்பாரு.
இல்லைங்க, அவன் பண்ணதுக்கு பேச பேச கடமையே வலிக்குது. அதுக்கு முன்னாடி உங்களை கிண்டல் பண்ணி
இங்க வேற ஒரே பிதுக்கு பிதுக்கிட்டாரு இவரு. ஒரு மணி நேரமா இல்ல, ஒரு மணி நேரமா அந்த பழத்தை வச்சு பிசைஞ்சிட்டு இருந்தாருங்க.
அதை பிச்சு நாலா பக்கம் போட பாப்பா.
ஆன உடனே இவரு பிதுக்கி எடுத்துட்டாரு. இது வேற லுக்கு வேற, என்ன லுக்கு வேண்டி கிடக்குது. சடையை அவங்க
சரி, நீங்களே உங்களுக்கு ஈஸியான பனிஷ்மெண்ட்டை சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லை, நீயே சொல்லு. எதுவா அந்த கமெண்ட்ல எத்தனை இருக்குது?
நான் சொன்னா தான் வேண்டாம் வேண்டாங்கிறீங்க.
அதுதான் இருக்குதா?
சாரி வாங்கி குடிக்க சொன்னாங்க, எக்கு குடிக்க சொன்னாங்க.
ஆ சாரி வேணான்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
அப்புறம்
இந்த எக்கு சொக்குக்கெல்லாம் சரி நல்லதா சொல்லு, யோசிச்சு சொல்லு.
சரி, யோசனை பண்ணி சொல்றேன் இருங்க.
ம், நல்லதா சொல்லு, எதா இருந்தாலும் நல்லதா சொல்லு. அடுத்தது நான் உனக்கு தரமான பனிஷ்மெண்ட்டை தரேன், கவலைப்படாது. இன்னைக்கு
கடவுளே, இந்த இதுலயும் நானே தான் ஜெயிக்கணும், நானே தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
நினச்சிட்டு போன டைம் ஏனோ தானோ நான் செஞ்சுட்டேன், இந்த டைம் பார்த்துக்கிறேன். இவர் ஒருத்தர் அடிக்கடி வந்துருவாரு கேமராக்குள்ள.
சொல்லுங்க மேடம்.
சரி விடுங்க, இந்த தடவை நீங்க சாரியே எடுத்து கொடுத்துருங்க. ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட்ஸில் எல்லாரும் அவரை பாரு என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
உங்க கமெண்ட்ஸுக்கு ஆணையம் கிணங்க அப்படிங்கிறீங்களா?
அதனால வந்து saree எடுத்து தரதாங்கம்மாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் saree எடுத்துகிட்டு வரேன் அடுத்த டைம்.
ம் ஓகே.
இந்த டைம் பண்ண முடியாது, அது அடுத்த டைம் தான் பண்ண முடியும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே.
அதான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு, அவ்வளோதான்.
ம், saree R churidar எது வேணாமா? இல்லை saree மட்டும்தானா?
Your choice. Dress மொத்தத்தில் எடுத்து கொடுக்கணுங்க.
ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க.
சரிங்களா?
ட்ரெஸ்ஸு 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 நீங்கள் ஓட்ட கமெண்ட்ஸுக்கு ஓகேவா? மாற்றி பேசக்கூடாது.
ஓகே. இல்லை நான் வேணா எழுதி தந்துட்டா
இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ?
அவங்க வந்து என்னம்மா
நோ, இதுக்கு மேலே பொறுமை இல்லடி அப்படிங்கிறது. இதுக்கு மேலே ரசிச்சிட்டிங்கன்னா ரெண்டு தொலைச்சு கட்டிடுவேன். நானும் ஒரு தக்காளி பழத்தை எவ்வளோ நேரம் தான் வச்சுட்டு இருக்கிறது.
வச்சுட்டு சமாளிக்கிறது.